பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த்தும் பூமியும் அந்த லேக்கா இருக்கிற வீட்டிலேருந்து பத்திரமா வெளில வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு, என்ன ராணி இங்கே ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, வா நம்ம டக்குன்னு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து யோசிக்கிறாங்க, என்னது இன்னமும் வந்து சித்தார்த்தையும் காணும் ராணியும் காணுமே, நான் என்னத்தை சொல்கிறது, சித்தார்த் வந்தானா ராணி எங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பானே, ராணி எங்கே போனாலும் உங்ககிட்ட யாரும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தர்ஷினிக்கிட்டேயும் மலர்வெளிக்கிட்டேயும். அவங்க எதுவுமே வந்து சொல்லலை, எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டே போலேயே சித்தார்த்துங்கிற மாதிரி சொன்னேனே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து வந்துடுறாங்க. ராணியும் கூட்டிகிட்டு காரில் வந்து வராங்க. அப்பா இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தோம்ல, சித்தார்த்த ராணி ஒத்துமையாக தான் போயிருக்காங்க, என்னப்பா அது நம்மள்ட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, என்ன பசங்க இவங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த்து நீ வந்தனா ராணியை பற்றி கேட்பேன்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் போயிருக்கீங்களா? ஆமாம், ராணி தான் என்னை வந்து காப்பாற்றினாங்கிற மாதிரி சொல்ல வரப்ப ராணி வந்து தடுத்துட்றாங்க சித்தார்த் சொல்ல வேண்டிய வார்த்தை எல்லாத்தையும். இல்லை தாத்தா, இவன் ரொம்ப மனக்கவலையில் வந்து உட்காந்துட்டு இருந்தான், அதனால தான் தாடிக்காரனை வந்து நான் கூட்டிகிட்டு வந்தேன். அதுவும் கரெக்டு தாம்மா, நல்ல வேலை செஞ்ச ராணி, அதை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, சொன்னால் நீங்களும் வருவீங்க அப்படிங்க, அப்புறம் சித்தார்த் வந்து சோகமாக இருக்கிறத எல்லாரும் பார்ப்பீங்களே, எப்படி வந்து நடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு தமனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களை எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தமனாவும் மனோவும். ஆமாம், எதுவும் திட்டம் போட்டாலே வந்து நடக்கிறதில்ல, நம்மளும் வந்து ஒவ்வொரு திட்டமாக வந்து போடுறோம், ஏதாவது ஒன்றாவது நடக்குதா, அம்மா வந்தாங்கன்னா என்ன ஆகுனே தெரியலங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோ வந்து. சரி மனோ பார்த்துக்கலாம், நம்ம ஒன்றும் முயற்சி பண்ணாமலாம் இல்லைல்ல, முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆமாம் ஆமாம், யார் யாரையோ கூட்டிகிட்டு வரோம், ஆனால் ஒன்றும் வந்து நடக்க மாட்டேங்குதே. பொம்மியை தான் கொஞ்ச நாளாக வந்து காணும், அவளை தான் நம்ம ஜெயிச்சிட்டோம். மற்றபடி ராணி ஈஸியாக வந்து பொம்மி போனதுக்கப்புறம் பத்திரமா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்தா ஏகப்பட்ட தடையெல்லாம் வருது, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையே தமனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க சித்தப்பா, நம்ம ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற மாதிரி சொல்லும்போது ரெண்டு பேரும் வெளில போயிட்டு வந்திருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து இவ காலையிலேருந்து சாப்பிட்டாலா இல்லையா ஒன்றும் புரியலையே, சரி ஏதாவது சாப்பாடு சாப்பிட்றியாங்கிற மாதிரி சித்தார்த் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மானே இருக்கியா, சாப்பாடு சாப்பிட்லன்னா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லும்போது சரி நான் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வரேன், அதையாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராணிக்கு வந்து கொடுக்குறாங்க. இரியா வச்சிரியா நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உண்மையிலேயே அவளுக்கு என்ன ஆச்சு லேக்காக்குங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ராணி அந்த இடத்துல. அப்படி என்னதான் யோசிக்கிற? இல்லை நம்ம முதல்ல எங்கே இருந்தோன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அங்கே முதல்ல உன்னை கூட்டிகிட்டு போனது யார், அது உனக்கு எதுவும் ஞாபகம் இருக்கா? இல்லையேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா நம்மளை யாரோ ஒருத்தவங்க பிரச்சனையை உள்ளாக்கணும் தான் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. அது யார் என்ன ஏதுன்னு தான் பார்க்கலான் இருக்கேன். அதெல்லாம் நீ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவ, முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டா தான் கண்டுபிடிக்க முடியும்னு. இரியா முதல்ல வந்து யோசிக்கணும். பொம்மி அக்காவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, வேறு லெவல் மாயாஜாலம் பண்ணி நம்ம குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
ஒன்று விட்டால் ஒன்று வந்து துரத்திக்கிட்டே போகுது. நேத்ராவை ஆப்பு வச்சு உள்ளே வச்சாச்சு. இப்போ என்றான்னு பார்த்தோன்னா அடுத்தடுத்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அப்போனா நேத்ரா இல்லாமல் வெளியில் யாரோ ஒரு சில பேர் தான் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த பொம்மையை வந்து அமுச்சு வச்சவங்களா தான் இருக்கும். அவங்க இந்த அளவு செய்வாங்களான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சித்தார்த்து. சரி, நான் உனக்காக வந்து பழத்தை நறுக்கி தரேன்னு சொல்லி ஆப்பில் வந்து நறுக்கி தந்துக்கிட்டு இருக்காங்க சித்தார்த். அப்பன்னு பார்த்து அவங்க கையில் வந்து என்னமோ ஒன்று ஆயிடுச்சு போல இருக்குது. உடனே வந்து ராணி வந்து யோசிச்சுட்டே இருந்தவங்க பார்த்துட்றாங்க. ராணிகிட்ட சொன்னால் வருத்தப்படுவா அப்படின்னு சொல்லும்போது ராணி கரெக்டாக எடுத்து சித்தார்த்து கையை எடுத்து அவங்க வாயில் வந்து வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்றா ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து பார்க்குறாங்க. ரொமான்டிக்கான சாங் வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. தாடிக்காரா பார்த்து எதுவும் பண்ண மாட்டாயா அப்படின்னு சொல்லி சித்தார்த்தை வந்து திட்டுறாங்க. பொம்மி இப்படி தான் வந்து திட்டுவா, இரு முதல்ல நான் கீழே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இங்கேயே அந்த பாக்ஸ்லாம் இருக்குன்னொன்னே அப்படியே ஒரு பாக்ஸ் எடுத்து சித்தார்த்து கையை வந்து பத்திரமா வந்து உட்கார வச்சு பெட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராணி மேலே வந்து பொம்மிக்கிட்ட இருந்த காதல் மாதிரி சித்தார்த்துக்கு வந்து ராணி மேலேயும் வந்து காதல் வர மாதிரி சூப்பராக அந்த சீனை வந்து காட்டுறாங்க. உடனே வந்து என்னது தாடிக்காரன் வந்து லவ்வோட பார்க்குற மாதிரி இருக்குது, சேச்சே அப்படியெல்லாம் இருக்காது, இவன் என் மேலே காட்டுற அக்கறை வந்து அவனுக்காக மட்டும்தான், ஏன்னா பாப்பா வரப்போகுது இல்லை, அதனால தான் அவன் அக்கறையாக இருக்கான், என் மேலெல்லாம் அக்கறையெல்லாம் காட்டுவானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, என்ன நான் உன் மேலே அக்கறை காட்ட மாட்டேனா, எனக்கு ஒன்னையும் தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, இதை நான் இத்தனை நாளாக நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தாடிக்காரா சும்மா பேசிகிட்டு இருக்காத, அதுக்கப்புறமேட்டு நீ வந்து இதெல்லாம் கனவும்ப, நான் அப்படி சொல்லவே இல்லைம்ப. அப்படி இல்லை ராணி, இந்த குடும்பத்துக்காக நீ வந்து ஏகப்பட்ட வாட்டி வந்து ஜெயிச்சு காட்டியிருக்க, எங்கே உனக்கு ஏதோ பிரச்சனை வந்துட போதுன்னு நினச்சி தான் நான் இத்தனை நாளாக வந்து உன்னை திட்டியிருக்கேன், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து தலையிடாத சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யின்னு சொல்லியிருக்கேன். நீ இந்த குடும்பத்துக்காக வந்து நல்லா தான் பாடுபட்டிருக்க, அதில் மாற்றுக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. I love you ராணிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து சொன்னோன்னா ராணி வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க.